நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்னால் போர்டில் இருக்குது கல்லடி. கல்லடி பழைய பாலத்தில் நிற்கிறோம். கல்லடி பாலம் வந்து லேடி மனிங் பாலம் வந்து செல்லமாக அழைக்கப்படும். பிரித்தானியர் ஆட்சி செய்த காலத்தில் கட்டப்பட்டது. 1924ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2024, சரியாக 100 வருடம் பழமையாக காணப்படுகிற இந்த பாலம். இந்த பாலத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் நாங்கள் கதைச்சு கொள்வோம். அப்படியே வாங்க எங்களோட சேர்ந்து பயணிப்போம்.
கிழக்கு மாகாணத்துக்கே மீன்பாடும் தேன் நாடு என பெயர் வர காரணம் இந்த கல்லடி பாலம்தான்.
பிரித்தானிய காலத்தில் கட்டப்பட்ட பாலமாக இருக்கிறதால மட்டக்களப்பே ஒரு சின்னமாக காணப்படுகிறது. இது ஒரு அருங்காட்சி மாதிரி தான் இப்போ வச்சு கொண்டிருக்கிறாங்க. இதுக்குள்ள நம்ம இப்போ வாகனங்கள் என்றால் துவிச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் அவ்வளவுதான் செல்லக்கூடிய மாதிரி இந்த பாலத்தில். பாடு மீனின் இசையை கேட்கக்கூடிய உதவியாக இருந்ததாம் என்று அந்த காலத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பாடு மீனின் இசையை கேட்கக்கூடியது என்னன்னா, பாடு மீன் நம்மளோட கிழக்கு மாநிலத்திலாம் பாடுறது தான். சுவாமி விவேகானந்தர் வரலாற்று சிறப்புமிக்க விஜயம் பற்றி அவரை பற்றியும் கொஞ்சம் சிறப்பான சில சில சம்பவங்களை எழுதி அவரை சிலையும் கொண்டு வச்சிருக்காங்க. இது மட்டக்களப்புக்கே ஒரு பெருமையாக இருக்குது.
இந்த பாலத்தின் நீளம் 288.35 மீட்டராக காணப்படுகின்றது.
ஒரு நாளைக்கு சராசரியாக இதில் 10,000க்கு மேற்பட்டாக்கள் பயணிச்சிருக்கிறாங்க முந்தியெல்லாம். இப்போ எவ்வளவுக்கு பயணிக்கிறாங்கன்னு தெரியல. கட்டுமானம் இது முடிந்தது 1924ஆம் ஆண்டு தான் கட்டுமானம் முடிந்து இந்த பிரித்தானியர் பாலம் நம்மளோட மட்டக்களப்புக்கும் வட தென் பகுதிகளை இணைக்கிறதுக்காக வேண்டி இந்த பாலத்தை பிரியோசனப்படுத்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த பாலத்தை பற்றி பார்க்க போனால் இரும்பு ஃபுல்லாக இதெல்லாம் மெட்டலால் செய்யப்பட்டது தான். இது வந்து பிரித்தானிய காலத்து இரும்புன்ற வழியாக இப்பையும் பாதுகாத்து நிலைச்சு நிற்கிது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா கடலும் இங்கால ஆறும் சேர்ற முகத்து வரமெல்லாம் இணைஞ்சு வர தண்ணீரெல்லாம் இதெல்லாம் இதுக்கெல்லாம் பட்டு போகிறது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. புதிய பாலம் சரியாக 22 மார்ச் 2013 ஆண்டு தான் அந்த புதிய பாலம் திறந்துருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற பாலம் இந்த பாலத்துக்கு மாற்றீடாக தான் அந்த பாலம் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த பாலத்துக்குள்ளால நாங்கள் வாகனத்தில் போகல அங்கால ஒரு வாகனம் நிற்க வேணும், இங்கால ஒரு வாகனம் நிற்கணும். அப்படி தான் முந்தி எல்லாம் வந்து நாங்கள் இங்கால பார்த்தீங்கன்னா நடபாதை பாதசாரிகள் நடந்து செல்றதுக்காக வேண்டியது ஏற்கனவே வச்சிருந்த பாலம் தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த இடமெல்லாம்.
சேர் வில்லியம் ஹென்றி மனிங் தேசாதிபதி காலத்தில் இப்பாலம் 1924இல் அமைக்கப்பட முன்னர் போக்குவரத்துக்கு சிரமமிக்கதாக காணப்பட்டது.
மட்டக்களப்பு கோட்டை பகுதிக்கும் பாவிக்கரையும் சேர்க்கறதுக்காக வேண்டி ஒன்றும் செய்ய இயலாதுன்றதுக்காக வேண்டி தான் இதுக்குள்ளால சேர் மணி காலத்தில் வந்து இவர் தேசாதிபதி இருக்கக்குள்ள இந்த பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு மாகாணத்திலே பிரசித்தி பெற்ற இடம் தான் இந்த கல்லடி பாலம். இந்த பாலத்தை பற்றி 100 வருட மட்டுநகர் நினைவுகள் என்ற ஒரு நூல் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நூல் கிடைச்சா அந்த நூலை பற்றி நீங்கள் பாருங்கள். இதில் வரலாறு சம்மந்தமாக ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக பார்ப்போம் மட்டுநகருக்குள்ள எப்படி வெள்ளம் இருக்கின்ற பார்ப்போம். இதுக்கு அப்புறம் போயிட்டு